ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 15 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. சிலை மேல் எழுத்து போல இந்த உவமை பார்த்தீங்கன்னா பொருள் நிலைத்து நிற்கும். அடுத்த கொஷின் பாருங்கள். பறவை இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. சின்னரா கொடுத்துருக்காங்க. அப்போது பறவைக்கு பொருள் பார்த்தீங்கன்னா கடல். பெரியரா கொடுத்துருந்தாங்கன்னா உயிர் வகை சார்ந்தது. சின்னரா கொடுத்துருக்கறதுனால கடலை குறிக்கும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர். தமிழ் செய்யுள் கலம்பகம் பார்த்தீங்கன்னா ஜியு போப் அவர்களால் தொகுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஷின், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். பாவலேறு பெருஞ்சித்திரனாரா, தேவநேய பாவாணரா, இல்லை பரிதிமாற் கலைஞரா, இல்லை இளங்கோவடிகளா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். அடுத்த கொஷின், உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. உழவர் பாட்டுன்னு எதை சொல்லுவாங்கன்னா பள்ளுப்பாட்டு. அடுத்த கேள்வி, வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர். நல்லாதனாரா, இல்லை ஒட்டக்கூத்தர், காளமேக புலவர், குமரகுருபரர்? இதில் யாருக்கு வந்து வரதன்ற இயற்பெயர் இருக்குன்னா காளமேக புலவர். அடுத்த கொஷின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. எத்தனிக்கும். எத்தனிக்கும்னா பொருள் வந்து முயலும். இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்கிறதுனால முயலாமை. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரைன்னு ஒருமையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நின்றதுன்றது கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் ஏவே கரெக்டாக இருக்குது. ரிமைனிங் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். குதிரை அவள் அருகில் வந்து நின்றாள், பெண்பாலை குறிக்கிறது தான் நின்றாள் வரும். ஸோ அப்போ இது தவறாக இருக்குது. குதிரை அவள் அருகில் வந்து நின்றன, பன்மை பொருளில் கொடுத்துருக்காங்க நின்றனன்னு. ஆனால் குதிரைன்னு ஒரு குதிரையை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இதுவும் தவறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குதிரை அவள் அருகில் வந்து நின்றான், ஆண் பாலை குறிக்கும் நின்றான்னா, ஸோ அதுவும் தவறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர்? கேள்விக்குறியோட முடியும் போதே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அது வினா தொடர். அடுத்த கொஷின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதை கொடுத்துடுங்க. இது பேச்சு வழக்காக இருக்குது. கரெக்டான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து விடுங்கள். அடுத்த கொஷின், இரு பொருள் தருக. விளக்கு. விளக்குன்றது எதை குறிக்கும்னா அகல் விளக்கு, தெளிவுபடுத்து. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. அடுத்த கொஷின், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காப்பியம், குரல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது கரெக்டாக இல்லை. சுவை பூ அதுவும் ஒரு புதிய சொல் கிடையாது. ஆப்ஷன் சியில் பார்த்தீங்கன்னா காப்பிய சுவை, அது கரெக்டாக இருக்குது. ஸோ பூ வான் அதுவும் வந்து தவறானது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடுத்த கொஷின், பிறமொழி சொல்லற்ற தொடர் எது?
கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். அக்கிரமம்ன்றது பிறமொழி சொல். ஸோ அதனால் இது தவறு. குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு. திருஷ்டின்றதும் பிறமொழி சொல். அடுத்தது ஆகாசத்தில் பட்சி பறந்தது. பட்சின்றதும் பிறமொழி சொல். அடுத்தது ஆலயத்துக்கு சென்று இறைவனை வணங்கினேன். இதுதான் வந்து தமிழ் சொல்லால் இருக்குது. Correct answer D. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கூறுக. அந்த காட்சியை பார். அந்த இந்த வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். இப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின், சரியான இணைப்பு சொல் தருக. மழை டேஷ் உலகில் உயிர்கள் இல்லை. இதில் கரெக்டாக பொருந்தக்கூடிய இணைப்பு சொல் பார்த்திங்கன்னா இல்லை எனில். மழை இல்லை எனில் உலகில் உயிர்கள் இல்லை. இன்றைக்கான 15 கொஷின்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.